வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஹர்திக் பாண்டியாவை வேண்டுமென்றே பழி வாங்கிய மும்பை வெளியான அதிர்ச்சி காரணம். அதாவது IPL 2024ஆம் ஆண்டுக்கான சீசன் தொடங்குவதற்கு முன்பே Mumbai Indians அணி மீது தான் அனைவரின் எதிர்பார்ப்பும் இருந்தது. காரணம், 5 முறை கோப்பையை வென்று கொடுத்த ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு குஜராத் அணியில் இருந்த ஹர்திக் பாண்டியாவை அழைத்து கேப்டனாக மும்பை அணி நியமித்தது. இது அந்த அணி ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. மேலும் Mumbai Indians அணியில் அடுத்த கேப்டன் பதவிக்காக காத்திருந்த பும்ரா போன்ற வீரர்களும் இந்த முடிவுக்கு ஆதரவு தரவில்லை. இந்த நிலையில் தான் Mumbai Indians அணி விளையாடிய 2 போட்டிகளிலும் தோல்வியை தழுவியிருப்பது ரோஹித் ரசிகர்களிடம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. Rohit Sharma கேப்டனாக இல்லாமல் Mumbai Indians அணி தடுமாறுவதாக அவர்கள் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு Mumbai Indians அணி வீரர்கள் முறையான ஆதரவு தரவில்லையே என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளது. Mumbai Indians அணியின் கேப்டன் hardik pandya வந்ததை வீரர்கள் விரும்பவில்லை என்று அடிக்கடி செய்திகளும் வந்துள்ளது. இந்த நிலையில்தான் தொடர்ந்து 2 போட்டிகளாக Mumbai Indians அணி மிகவும் மோசமாக செயல்பட்டு இருப்பதாக விமர்சனங்களும் வந்துள்ளது. குறிப்பாக ஹைதராபாத்துக்கு எதிரான ஆட்டத்தில் 277 ரன்கள் அடிக்கப்பட்டதெல்லாம் மிகவும் மோசம் என்றும் ரசிகர்கள் குற்றம் சாட்டி உள்ளார்கள். அதுவும் பும்ரா, கோச்சை போன்ற வீரர்கள் உள்ள நிலையில் எப்படி இந்த தவறு நிகழ்ந்தது என்று ரசிகர்கள் கேள்வி கேட்டு வருகிறார்கள். SRH வீரர்கள் எப்படி பந்து வீசினாலும் அடிக்கிறார்கள் என்று தெரிந்தும் அதே முறையில் தொடர்ந்து பந்து வீசியதுதான் தற்போது விமர்சனத்தை பெற்றிருப்பதும். இது குறித்து பேசிய hardik pandya அவர்கள் கூட, சில கட்டங்களில் நாங்கள் வித்தியாசமாக செயல்பட்டு இருக்கலாம், ஆனால் பவுலர்கள் அனுபவம் இல்லாதவர்கள்தான், நான் தொடர்ந்து அவர்களுக்கு ஆதரவு தருகிறேன் என்று கூறினார். இது உண்மையாகவே அனுபவம் இல்லாமல் நடந்த தவறா, இல்லை என்றால் வேண்டுமென்றே ஹர்திக் பாண்டியாவை முதுகில் குத்துவதற்காக செய்யப்பட்டதா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.